ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 8, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சூரியனை விட அதிக பிரகாசமானதாகவும், வெண்பனியை விட அதிக பரிசுத்தம் மற்றும் வெண்மையானதாகவும், விண்வெளியின் ஆகாசத்தை விட அதிக நுண்ணியதாகவும் ஆன பரமாத்மா இந்த பிரபஞ்சம் அனைத்திலும் ஊடுருவி ஒவ்வொரு அணுவிலும் ஜுவலித்து அனைத்திலும் உறைகின்றது. நீங்களும் அந்த பரபிரம்மத்தில் இருக்கிறீர்கள். அந்த பரபிரம்மமும் உங்களுள் இருக்கின்றது. நீங்களே அந்த பரபிரம்மம். அந்த பரபிரம்மமே நீங்கள். இதைவிட மகத்தான எந்த சத்தியத்தை நான் உங்களுக்கு கூற முடியும்? நான் முதன் முதல் பணியாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூறுவது உங்களுள் உள்ள தெய்வீகத்தை பற்றிய உணர்வை அபிவிருத்தி செய்து கொள்ளுங்கள் என்பதேயாகும். இதன் அடுத்த நிலை, ஒருவர் உள் உறையும் அந்த தெய்வீகமே அதே அளவில் அனைவருள்ளும் உறைகிறது என்ற சத்தியத்தை உணருவதாகும். இறைவனை மற்றவற்றிலிருந்து வேறுபட்டதாக தோன்றச் செய்யும் திரை அல்லது தடை மாயையினால் பிறந்ததே என்பதை உணர்ந்து அதை விளக்குவதற்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். அதன் பிறகே வேத வாக்கியமான அகம் ஏவ இதம் சர்வம், நானே இவை அனைத்தும் என்பதை, அதாவது அனைத்து ஜீவராசிகளின் ஒருமையை நீங்கள் அனுபவிக்க முடியும். தெய்வீக அருளமுதம், பிப்ரவரி 16, 1988. உண்மையான ஆனந்தம் உங்களுக்குள்ளேயே உறைகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.